உறுப்பினர்கள் அனைவருக்கும் RR furniture electronics துவரங்குறிச்சி கிளையின் இனிய மாலை வணக்கம். இன்றைக்கி நம்ம துவரங்குறிச்சி கிளையில் பார்த்தீங்கன்னா மூன்றாவது அத்தியாயத்தோட 6வது மாத குழுக்கள் பார்க்க போகிறோம். 6வது மாத குழுக்களோட பரிசு என்னன்னு பார்த்தீங்கன்னா ஹீரோ ஹெச்எஃப் டீலக்ஸ் பைக்கு. அது பார்த்தீங்கன்னா ஒரு நம்பருக்கு பார்த்தீங்கன்னா வண்டி எல்லா வண்டியிலையுமே நம்ம முன்னாடியே சொல்லிடுவோம், அனைத்து வாகனங்களும் பேஸ் மாடல் மட்டும் தான் கொடுக்கப்படும், சரிங்களா? அதுக்கப்புறம் நிபந்தனைகள் பார்த்தீங்கன்னா இருசக்கர வாகனங்கள் பெறும் நபர்கள் வாகனத்தின் ஆர்டிஓ, இன்சூரன்ஸ், லைஃப் டேக்ஸ் மற்றும் அனைத்து வகையான டேக்ஸ்களும் அது யாருக்கு சீட்டு விழுகுதோ அவங்க பேரில் அவங்க கட்டி அவங்க வண்டி எடுத்துக்கணும். நம்ம எக்ஸோரூம் பிரைஸ் மட்டும் தான் நம்ம கொடுப்போம். அதை நம்ம முன்னாடி சொல்லிடுறோம். அது மாதிரி பார்த்தீங்கன்னா நம்ம இப்போ புதுசாக பரம்பூர் கிளை ஆரம்பிச்சிருக்கோம். அந்த கிளையிலையும் நம்ம இதே அட்டை தான் இப்போ அங்கேயும் நம்ம புக்கிங் ஓடிட்டுருக்கு. விருப்பப்படுறவங்க இதே சீட்டுக்கு புக்கிங் பண்ணிக்கலாம். இல்லை இப்போ புதுசாக நம்ம கார் சீட்டு ஒன்று அறிமுகப்படுத்திருக்கோம். அந்த கார் சீட்டு பார்த்தீங்கன்னா வடமதுரையில் இப்போ வந்து புக்கிங் நடந்துட்டு இருக்கு. நீங்கள் அந்த சீட்லையும் சேரணும்னா அந்த சீட்லையும் சேர்ந்துக்கலாம். இப்போ இந்த மாதம் கொடுக்க ஆரம்பிச்சிடலாம்.
அவுத்து கொட்டு மாப்பிள்ள.
இப்போ நான் கொடுங்க,
அவுத்து கொட்டுற மட்டும் தான். கொடுக்குற கவர் இருக்காரு, எடுக்கிறதுக்கு ஐயா இருக்காரு.
ஐயா இருக்காரு.
ஒரே சீட்டு தான்.
ஒரே சீட்டு
ஐயா வர சொல்லியிருக்காரு. அவர் வந்து எவ்வளோ நேரம் உட்காந்துருக்காரு?
குளிக்கிடுங்க சார், குளிக்கிடுங்க.
3 டீ குடிச்சிட்டாரு. நீ ஒரு குழுக்கு குழுக்கு, ஒரு சீட்டு தான்.
ஒன்று பிரச்சனை சரி.
நீங்களே ஒரு குளிக்கிடுங்க, நல்லா குளிக்கிடுங்க.
ஐயா உள்ள போங்க.
போ, ஒரு குழு குலுக்கு.
எப்படி குளிங்க, நல்லா குளிக்கணும்.
ஐயா நல்லது.
வாங்க ஐயா, ஒரு சீட் எடுங்க ஐயா. ஐயா இருக்குன்னு ஆசைப்பட்டாரு, எடுத்துட்டோம்.
தம்பி உன் கையில் விட்டு ஏதாவது
இருக்குது காமிங்க இப்போ.
அப்படி அப்படி நின்று எடுங்க.
ஐயா அப்படி சைடில் இருந்துங்க. அப்படி அப்படின்னு சைடு போங்க.
ஆ ரைட்.
அப்போ ஐயா வெளியில் எடுக்கிறாரு, அவருக்கு பார்ப்போம்.
எதாவது விடுங்க. முடிஞ்சு போச்சு.
ஒரே சீட்டு, ஒரே சீட்டு.
எடுத்துட்டு வேற போச்சு. அப்படி வேற. ஆ
நன்றி. இருசக்கர வாகனம் பெற அரிசி தாண்ட பார்க்கலாம். 49 45 49 45.
அது யாரு பார்த்தா தெரியும், அவங்க சொல்லுவாங்க.
இந்தப்பா
வேற பரிசு ஒரு போட
49 45 பகவதி அம்மன் அமலா காரைப்பட்டி. 49 45 பகவதி அம்மன் அமலா காரைப்பட்டி. இவங்க 6 மாதம் பணம் கட்டியிருக்காங்க. இந்த மாதத்துக்கு உண்டான ஹீரோ ஹெச்எஃப் டீலக்ஸ் பைக்கு அவங்களுக்கு பரிசாக போகுது. அவங்களுக்கு வாழ்த்துக்கள்.
யார் தெரியுமா?
பரிசு பெற்ற நபர்கள் வந்து அந்த எக்ஸோர் ப்ரைஸு நாங்கள் கட்டிடுவோம். ஆடியோ இன்சூரன்ஸுக்குள்ள அமௌண்ட் அவர் ரெடி பண்ணிட்டு வண்டி எப்போ எடுத்து கொடுத்தாலும் நம்ம வந்து எடுத்து கொடுத்துருவோம். அனைவருக்கும் நன்றி, வணக்கம். இந்த பையன் எங்க?
ஸ்வீட்லாம் கொடுக்கலையா?
49 49 35 நான் நினச்சிட்டேன்.
அண்டல் பாண்டி, அண்டல் பாண்டி அவங்க அக்கா மகன்.
நீ கட் பண்ணி.